சந்திர மகாதிசை சந்திர புத்தி பலன்கள். இனி சந்திர மகாதிசையில் சந்திர பகவானின் சுயபுத்தி பத்து மாதங்களாகும். இவனது பொசிப்பு காலத்தில் ஏற்படும் பலன்களாவன: தன்னிகரில்லா மன்னருடன் மகிழ்வுடன் நட்பு கொள்ளச் செய்யும், சொல்லுதற்கரிய சுயம்வரங்களை கூட்டி வைத்து கல்யாண வைபோகத்தை நிறைவு செய்து மகிழ்ச்சி கொள்ளச் செய்யும், சத்துருக்களை வென்று வெற்றி வாகை சூடச் செய்யும், வேண்டிய தனலாபங்களையும் பொருட்சேர்க்கையையும் ஏற்படுத்தி மகிழ்வுதரும் என்று போகர் அருளால் புலிபாணி கூறினேன். இப்பாடலில் சந்திர மகாதிசையில் சந்திர புத்தியின் பலன்களை பற்றி புலிபாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை செவ்வாய் புத்தி பலன்கள். அடுத்து சந்திர மகாதிசையில் செவ்வாய் புத்தி ஏழு மாதங்களாகும். இவை அசுப பலன் தருபவையே. அவையாவன: வாத நோய், பித்தத்தால் ஏற்படும் வாந்திபேதி மற்றும் வாயுவால் ஏற்படும் வியாதிகளை உண்டு பண்ணும், வெகுபலவான கள்ளர்களின் கோபத்திற்கு உள்ளாகச் செய்யும், இச்சைக்குகந்த பெண்களால் வெகு துக்கத்தை ஏற்படுத்தலும், வெகுபலமான அப்பெண்களாலும் அவர்களது சகோதரர்களாலும் கொடுமைகள் உண்டு. எனினும் தீர்க்கமாய் ஆராய்ந்து பலன் கூறுக என்று போகழருளால் புலிபாணி கூறினேன். இப்பாடலில் சந்திர மகாதிசையில் செவ்வாய் புத்தியின் பலன்களை பற்றி புலிபாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை இராகு புத்தி பலன்கள். இதற்கு மேல் நான் ஒன்றையும் உனக்குச் சொல்வேன். அதையும் நீ கவனமாக கேட்பாயாக. சந்திர மகாதிசையில் ராகு புத்தி பகையானதேயாகும். இச்சந்திர மகாதிசையில் ராகுவின் பொசிப்பு காலம் பகையானதென்றாலும் நீண்ட பதினெட்டு மாதங்களை கொண்டதாகும். இக்கால கட்டத்தில் இதற்கு ஏற்படும் சோதனையான பலன்களை நீ விவரமாக கேட்பாயாக. எதற்குமடங்காத இவர்களது சத்துருவால் இவர்களுக்கு தன நஷ்டம் ஏற்படும் என்பதையும் அறிந்து கொள்க. பலவிதமான வியாதிகளும் ஏற்படும். காலம் எல்லாம் விதியானது உள்ளளவும் மந்தம் உடையதும் மத்திமமான புத்தியுள்ளதும் நாசம் செய்வதுமாக அமையும். மேலும் களத்திலுள்ள விவசாயிகளுடன் கன்று காலிகளும் மடிதல் நேரும், தங்க ஆபரணங்கள் செலவாதலும் உண்டாகுமென உணர்ந்து கிரகபலம் தன்னையும் அறிந்து கூறுகென போகர் அருளால் புலிபாணி கூறினேன். இப்பாடலில் சந்திர மகாதிசையில் இராகு புத்தியின் பலன்களை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை வியாழன் புத்தி பலன்கள். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய சந்திர திசையில் வியாழ புத்தியின் பொசிப்பு காலம் பதினாறு மாதங்களாகும். அந்த காலகட்டத்தில் ஏற்படும் பலன்களை நன்கு அறிந்து கேட்பாயாக. நல்ல மணமகளுடன் சுபசோபனமுண்டாகும். அதனால் பெருத்த லாபமும் உண்டாகும். சென்னல் முதலிய விளைவயலில் விளைவாகும். மிகுந்த செல்வம் சேரும். எத்தகைய வியாதியாய் இருந்த போதும் நிவர்த்தியாகும். எதற்கும் தலைமை தாங்கும் பண்பேற்படுவதோடு பூர்வ ஜென்ம வினையும் அகலும் என்பதை நீ நன்கு உணர்வாயாக என்று போகிறது கருணையால் புலிப்பாணி கூறினேன்.
இப்பாடலில் சந்திர மகாதிசையில் வியாழன் புத்தியின் பலன்களை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை சனி புத்தி பலன்கள். மேலும் இச்சந்திர திசையில் சனி பகவானின் பொசிப்பு காலம் பத்தொன்பது மாதமாகும். இக்காலகட்டத்தில் அவனது பலத்தையும் புலிப்பாணியாகிய நான் போகிறது கருணையினால் கூறுவேன், அதையும் தேர்ந்து அறிவாயாக. மனம் விரும்பி இச்சாதகனை மணந்த ஜாதகி மரணமெய்த நேரும். அதனால் ஜாதகனுக்கு இதய நோய் ஏற்படும், பலவித தங்க ஆபரணங்களும் விரயமாகும், கள்ளர் பயமும் ஏற்படும், சத்துரு உபாதையும் உண்டு. பலவித சஞ்சலங்கள் ஏற்பட்டு இதுவரை அனுபவித்த இன்பங்களும் பாழாகும். மணமிக்க சந்தனம் முதலிய கந்த பொருள்களை அணிவான். கல்யாணம் முதலிய சுபகாரியங்கள் நிகழும். இப்பாடலில் சந்திர மகாதிசையில் சனி புத்தியின் பலன்களை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை புதன் புத்தி பலன்கள். மேலும் வேறுபாடில்லாத சந்திர திசையில் புதனின் பொசிப்பு காலம் பதினேழு மாதங்களேயாகும். அந்த கிரகத்தின் பலன்களை நன்கு அறிந்து கூறுவாயாக. ஏனெனில் குணமுள்ள மாதர்களால் அச்சாதகனுக்கு மன மகிழ்ச்சியுண்டாகும். திடுமென்று திருமணம் நிகழ்தலும் உண்டு. நிறைந்த பாக்கியங்களும் நிகழும். நவதானிய வகைகள் சேரும். தேனிலுள்ள வாசத்தை கலக்கும் வண்டென இச்சாதனைகளை தெரிவையர்களென்ற வயதான மங்கையர்கள் தெளிந்து நிற்பார்களென்று போகிறது கருணையால் புலிப்பாணி பாடினேன். இப்பாடலில் சந்திர மகாதிசையில் புதன் புத்தியின் பலன்களை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை கேது புத்தி பலன்கள். மேலும் இச்சந்திர மகாதிசையில் கேது புத்தியானது மிகவும் கலக்கத்தைச் செய்வதேயாகும். இக்கேதுவின் பொசிப்பு காலம் ஏழு மாதம் என்பதையும் உணருக. இக்காலகட்டத்தில் ஏற்படும் பலன்களாவன புகழ்தற்குரிய பெருத்த மார்பகத்தில் பிணியேற்படுதலும் இவர்களுக்காக பரிந்து நின்ற பெண்களுக்கு பகைவர்களால் பெருநாசமும் விளைவதாகும். மேலும் பெற்ற தாய் தந்தை மற்றும் பிறந்த மகன் முதலியோரின் மரணமும் நேரும். அதிகப்பட்டு போன வியாதி பெருத்த விரயத்தை உண்டு பண்ணும். இச்சாதகன் காரணமின்றியே தேசாந்தரம் சென்றலைவான் என்று போகிறது கருணையினால் புலிப்பாணி பாடினேன். இப்பாடலில் சந்திர மகாதிசையில் கேது புத்தியின் பலன்களை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை சுக்கிர புத்தி பலன்கள். இன்னும் ஒரு கருத்தைச் சொல்லுகிறேன், கேள். சந்திர மகாதிசையில் சுக்கிரனது பொசிப்பு காலம் ஒன்று வருடம் எட்டு மாதமாகும். அவனது பொசிப்பு காலத்தில் ஏற்படும் பலன்களை கூறுகிறேன், கேள். மகாலட்சுமியானவளவனது மனையில் சுகித்து தங்கிருப்பாள். வாகனயோகம் உண்டாகும். பொன்னாபரண சேர்க்கையும் முத்தாபரண சேர்க்கையும் இதமான பல்வேறு பூஷணங்களும் இணையற்றதாக இச்சாதகனுக்கு வாய்க்கும் என்று வகை தொகை அறிந்து கூறுக என்று போகர் அருளால் புலிப்பாணி கூறினேன்.
இப்பாடலில் சந்திர மகாதிசையில் சுக்கிர புத்தியின் பலன்களை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார். சந்திர மகாதிசை சூரிய புத்தி பலன்கள். மற்றுமொரு கருத்தினை என்னன்பிற்குரிய மானே கேட்பாயாக. சந்திர மகாதிசையின் இறுதி புத்தியாகிய சூரியனின் பொசிப்பு காலம் ஆறு மாத காலமேயாகும். இக்காலகட்டத்தில் ஏற்படும் பலன்களை கூறுகிறேன், நன்கு கேட்பாயாக. சத்துரு பயமும் அக்கினி பயமும் ஏற்படும். ஜுரதோடம் உண்டாகும். அதிகமான ஜுரத்தால் ஜன்னி காணுதலும் ஏற்படும். மதுவினால் மயக்கமடைதலும் தேகம் இருளடைதலும் நேரும். இலக்குமி தேவியானவள் அவனது தேகத்தை விட்டுச் சென்று விடுவாள். அதனால் திரவிய நஷ்டமும் சிசு நஷ்டமும் ஏற்படும் என்று போகர் அருளால் புலிப்பாணி புகன்றேன். இப்பாடலில் சந்திர மகாதிசையில் சூரிய புத்தியின் பலன்களை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார்.